PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாக நிறைய திரைப்படங்கள் இருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படங்களில் ஹீரோ பெயரில் அடிப்படையில் வந்த திரைப்படங்களை தான். அந்த திரைப்படங்கள்லாம் என்னென்ன திரைப்படங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹீரோ அடிப்படையில் கொண்ட பெயர்கள் கொண்ட கேப்டன் படங்களை என்னென்ன திரைப்படங்கள் வெற்றி தோல்வி என்று தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக ஒரு பார்வை பார்க்க போகிறோம். வாருங்கள். ஆட்டோ ராஜா. ஆட்டோ ராஜா என்ற திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு ஆட்டோக்காரனாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டும் மிக அருமையான படமாக அமைந்த திரைப்படம் தான் ஆட்டோ ராஜா. ஒரு ஆவரேஜான ராஜாவாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மதுரசூரன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் குடும்பி வச்சு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி மதுரசூரன் என்ற அளவுக்கு மிக அருமையாக ஒரு வேலித்தனமாக கலக்கலான ஒரு காமெடியான திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 100 நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கருமேடு கருவாயன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். வெள்ளி விழா கொண்டாடியது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக அமைந்த திரைப்படம் தான் கருமேடு கருவாயன். அடுத்த திரைப்படமாக தெற்கத்தி கள்ளன் என்ற திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பொன்மன செல்வம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சோபனா, ஜெமினி கணேசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பிளாக் பாஸ்டர் வெற்றி கொடுத்தது. வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம் தான் பொன்மன செல்வன். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக அமைந்த மிக அருமையான ஒரு திரைப்படம். பொட்டு வச்ச தங்க கோடம், ஊருக்கு நீ மகுடம் என்ற பாட்டு தான் இன்றும் பேர் சொல்லும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம் பொன்மன செல்வம். அடுத்த திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன். இந்த கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படம் கேப்டனோட 100வது திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ரூபினி மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் மிக பிரமாதமாக ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் திரையரங்கில் 300 நாள் ஓடி வேற லெவலில் ஹிட்டை கொடுத்து மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சின்ன கவுண்டர் என்ற மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு கலக்கலான ஒரு கிராமத்து திரைப்படமாக நாட்டாமை என்கிற அளவுக்கு மிக அருமையாக சின்ன கவுண்டர் திரைப்படம் 275 நாள் திரையரங்கில் ஓடி பட்டையை கலப்பி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது சின்ன கவுண்டர். அடுத்த திரைப்படமாக பரதன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பானுபிரியா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்குகளில் 100 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பரதன் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தர்ம சக்கரம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா மற்றும் கனகா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பிரமாதமாக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. மிக அருமையாக 100 நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் பாடல் மிக அருமையாக அமைந்த திரைப்படம். சர்க்கரை தேவன் ஒரு வெற்றி தேவன்.
அடுத்த திரைப்படமாக ராஜதுரை. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் யசுதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ராஜதுரை திரைப்படம் ஓரளவு ஆவரேஜான திரைப்படம் தான். ஒரு 80 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சுமாரான ஒரு வெற்றி கொடுத்த ராஜதுரை ஒரு ஹிட்டு, ஒரு ஆவரேஜ். அடுத்த திரைப்படமாக சேதுபதி ஐபிஎஸ் மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு ஆக்ஷன் திரைப்படம். இந்த திரைப்படம் 174 நாள் திரையரங்கில் ஓடி பட்டையை கிளப்புற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்தது சேதுபதி ஐபிஎஸ். அடுத்த திரைப்படமாக ஆனந்த்ராஜ். இந்த திரைப்படம் பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 175 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக அமைந்தது. ஆனந்த்ராஜ் ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக செந்தூர பாண்டி. இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் கௌதமி, விஜய் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் 120 125 நாள் ஓடி திரையரங்கில் பட்டையை கிளப்புற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. செந்தூர பாண்டி மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக பெரிய மருது திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். ஒரு ஆக்ஷன், ஒரு கிராமத்து திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அலெக்சாண்டர். இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த், சங்கீதா மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு திரைப்படம் தான். அலெக்சாண்டர் 100 நாள் தாண்டி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஒரு ஆக்ஷன் திரைப்படம் தான் இந்த திரைப்படம். அலெக்சாண்டரும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக திருமூர்த்தி. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் மனோரமா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் திரைப்படம். மிக அருமையான சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்து 100 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் தர்மா. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பிரித்திகா விஜயகுமார் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் ஆக்ஷனாக ஒரு மாஸ் ஹீரோவாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 84 திரையரங்கில் ஓடி ஒரு action package super duper hit கொடுத்த திரைப்படம் தான் தர்மா. அடுத்த திரைப்படமாக பெரியண்ணா. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் சூர்யா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் ஒரு கலக்கு கலக்கி மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றியை கொடுத்தது. பெரியண்ணா மிகப்பெரிய ஒரு அண்ணாவாக வெற்றி கொடுத்த ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தென்னவன். தென்னவன் மிக அருமையான நந்தகுமார் இயக்கத்தில் வந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு அரசியல் பாலிட்டிக் இருந்தாலும் மிக அருமையாக கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ஊர்வசி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. தென்னவன் திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வல்லரசு. வல்லரசு திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், தேவயானி, ரகுவரன் போன்ற பல ரசிகர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் 175 நாள் திரையரங்கில் ஓடி பட்டையை கிளப்புற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வல்லரசு என்கிற சொல்வது அளவுக்கு தமிழரசாக மிக அருமையாக ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி அரசு வல்லரசு.
அடுத்த திரைப்படமாக நரசிம்மா. இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த், ரம்யா கிருஷ்ணா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிக பிரமாதமான ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக எடுக்கப்பட்ட நரசிம்மா திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். ஆக்ஷனிலே மிக அருமையாக ஒரு திரைப்படம் நரசிம்மா திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சபரி. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் இணைந்து நடித்திருக்கும் சபரி திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் டாக்டராக நடிச்சிருப்பார். மிக அருமையான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 50 நாள் 60 நாள் தான் ஓடி ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு பெற்றது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் சபரி ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது சபரி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சுதேசி. இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா மிக அருமையான ஒரு திரைப்படம். ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கு ஏற்றாற்போல் மிக அருமையாக நடிக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் சுதேசி திரைப்படமும் ஒரு 60 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் இருந்தது. அடுத்த திரைப்படமாக கஜேந்திரா. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி 100 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வரவேற்பாக பெற்ற திரைப்படம் தான். இந்த திரைப்படம் சரியாக போகலன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் 100 நாள் ஓடி இருக்கு. ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. கஜேந்திரா ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படமும் ஓரளவு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஏறுமுகமாக அமைந்தது கஜேந்திரா. பட்டி தொட்டி எல்லாம் மிக ஆக்ஷனாக அமைந்த ஒரு வெற்றி திரைப்படம் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பேர் அடிப்படையில் ஹீரோ அடிப்படையில் வந்த திரைப்படங்களை தான் நம்ம பார்த்தோம். பேர் ஊர் எல்லாம் சேர்ந்து கலந்ததில் எந்தெந்த திரைப்படங்களில் ஓடி இருக்குது, எந்தெந்த திரைப்படங்கள் தோல்வி என்று உங்களுக்கு தெரியும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய திரைப்படங்கள் விடுபட்டிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட் பாக்ஸ். ஹீரோக்கள் பெயர்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட கேப்டன் திரைப்படங்களை தான் நம்ம வரிசையாக பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.